பெரும்பாலும் இந்த சினிமா ப்ரொமோஷன் அல்லது ஆடியோ லான்ச்சு ப்ரெஸ் மீட் நடக்கும்போது எல்லாரும் வந்து கொந்தளிச்சு போய் வைக்கிற கேள்வி என்னென்னா, இந்த படத்தோட கதாநாயகி ப்ரொமோஷனுக்கு வரலைங்க, ப்ரொமோஷனுக்கு வரலைங்க அப்படின்னு நிறைய பேருக்கு அது பெரிய கண்டனம்லாம் தெரிவித்தாங்க. இதுக்கு நடிகர் சங்கம் ஒரு முடிவு கொடுக்கணும், ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து ஒரு தீர்மானம் போடணும் அப்படின்னு காலாகாலமாக பேசிக்கிட்டே வராங்க. அதில் சில கதாநாயகிகள்லாம் கூட வந்துடுவாங்க. ஒரு மிடில் இருக்கிறவங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து மீடியா வளர்ச்சி, சோஷியல் மீடியா, அப்புறம் யூடியூப் சேனல்கள், மெயின்ஸ்ட்ரீம் மீடியா எல்லாம் வந்து வளர்ந்துருக்கிறதுனால இந்த படத்துக்கு மட்டும் ப்ரொமோஷனில் நமக்கும் தான் ப்ரொமோஷன் சொல்லி வரவங்களும் உண்டு. ஆனால் ப்ரொமோஷனுக்கு கூப்பிட முடியாத ஒரே நடிகை அப்படின்னு தென்னிந்தியாவில் பார்த்திங்கன்னா nayanthara தான். அது காரணம் வந்து எவ்வளோ சொல்லி பார்த்துட்டாங்க, அதை பற்றி நான் கவலையே கிடையாது எனக்கு. வந்து நீங்கள் தானே வந்து நான் லேடி சூப்பர் ஸ்டார்னு நினச்சி இவ்வளோ சம்பளத்தில் வந்து என்னை புக் பண்ணுறீங்க. நான் ப்ரொமோஷன் வரத்து வராது என்னுடைய விருப்பம். நீங்கள் கொடுக்குற சம்பளம் என்னுடைய படத்திற்கான, நான் நடிக்கிற அந்த படத்திற்கானது, வந்து நான் என் நடிப்புக்கானது அப்படின்னு அவங்க சொல்லலை. மேபி அது மாதிரியான ஒரு நினப்பு இருந்தால் கூட அதுக்கு கூட ஒருத்தர் பதில் சொல்லியிருந்தாங்க வந்து, ஏங்க உங்களுக்கு வந்து நீங்கள் வெறும் நடிச்சுட்டு போகிறதுக்கு மட்டும் கிடையாது, வந்து இந்த படம் கடைசியில் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இதனுடைய ப்ரொமோஷன், இதனுடைய ஆடியோ லான்ச், இதனுடைய ப்ரெஸ் மீட்டு எல்லாத்துலையும் நீங்கள் கண்டது. ஏன் ஹீரோ மட்டும் வராரு இல்லைங்களா, மற்ற டெக்னீஷியன்ஸ்லாம் வராங்க இல்லைங்களா, நீங்கள் ஏன் வரக்கூடாது? I don't care அப்படின்ற மாதிரி nayanthara அதை பற்றி கவலையே படல. அதே சமயம் அவங்க nayanthara தயாரிக்கிற சொந்தமாக எடுக்கிற படத்திற்கான ப்ரொமோஷன்லாம் தாராளமாக இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வெப்சீரிஸாக படமான்னு தெரியல, டி நகர் கிருஷ்ணவேணி தேட்டரில் அதனுடைய ஒரு ப்ரீமியர் ஷோ அதோடு சேர்ந்து ஒரு ப்ரொமோஷன் நடந்தது. ஒரு 7 மணிக்கு ஆரம்பித்தாங்க நைட்டு. விடிய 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 2:30 மணி வரைக்கும் அந்த காட்சி முடிஞ்சு அந்த ப்ரொமோஷன்லாம் நடந்தது. பைட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தராக தேடி தேடி போய் nayanthara பேட்டி கொடுத்தாங்க. அப்போ கூட வந்து பெரிய அளவில் சர்ச்சை ஏற்படுது. நிறைய பேர்லாம் மேடை இதெல்லாம் கொந்தளிச்சாங்க வந்து, இது என்னங்க நியாயம், இது உங்கள் படம்னா வந்து கண்ணில் வெண்ணெய், எங்கள் படம்னா சுண்ணாம்பா, இதெல்லாம் எந்த விதத்துலன்னா அதை பற்றிலாம் கவலையே கிடையாதுயா அப்படின்ற அளவுக்கு விட்டுட்டாங்க. இதோடு சேர்த்து என்னென்னா, nayanthara இமைக்கா நொடிகள்னு ஒரு படம் நடித்தாங்க. அந்த இமைக்கா நொடிகள் படத்தில் நடிக்கும்போது என்ன ஆகிப்போச்சுன்னா, நயன்தாராவுக்கு வந்து ஒரு தம்பி கேரக்டர். அந்த தம்பி கேரக்டர் நடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான 2 நடிகர்கள்கிட்ட போய் கேட்டோன்னு 2 நடிகர்கள் தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. ஏங்க என்னங்க வந்து நாங்கள் வந்து நயன்தாராவுக்கு ஜோடியாக நடிக்கலான்னு பார்க்குறோம், நீங்கள் தம்பியாக எடுத்துன்னு வந்து எங்களை கோத்து விட பார்க்குறீங்க, இதெல்லாம் சரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய ஃபேமஸான நடிகர்கள் கூட கிடையாது, வளர்ந்துக்கிட்டு வராங்க. உண்மையிலே தம்பி கேரக்டருக்கு பொருத்தமானவங்க கூட வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு தான் பெருமை வந்து நயன்தாராவுக்கு தம்பியாக நடிக்கிறதுக்கு. அவங்களுக்கு என்ன ஆசைனா, நயன்தாராவுக்கு நம்ம ஜோடியாக நடிச்சிருக்கணும், நம்மளை வந்து கூப்பிட்ருக்காங்களேன்ட்டு அவங்க கிளம்பி போன பிறகு அந்த சமயத்தில் புதுமுகங்கள் யாராவது நடிக்க வைக்கலாம், என்ன இருக்குது இதை போயிட்டு அப்படின்னு அந்த புதுமுகங்களுக்கான ஆடிஷன் நடத்துகிற நேரத்தில் Atharva வந்து நான் நடிக்கிறேங்க இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி நடித்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த படம் வந்தது. அதுலேருந்து நயன்தாராவுக்கு வந்து அதர்வா மீது ஒரு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுடைய குட் புக்கில் அவர் இருக்கிற அளவுக்கு வந்தாச்சு வந்து. அதுக்கு அப்படியே வந்து தொடர்ச்சியாக வந்து, ஏன்னா ஒரு நம்ம வந்து லேடி சூப்பர் ஸ்டார் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறோம், நமக்கும் வந்து ஒரு தம்பிக்காரருக்கு நடிக்கிறதுக்கு யாருமே வர மாட்டாங்க, தெரிச்சு ஓடுறாங்க, நம்மளை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இவராக வந்து அதர்வா ஒன்றும் சாதாரண இல்லை, அவருக்கான ஒரு ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க, ரைட்டு. முரளியோட மகன் அவர் வந்து நடிச்சிருக்காருன்னு அவருக்கு ஒரு தனி பாசம் ஆயிடுச்சு. இது எதுக்கு சொல்ல வரோன்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி வந்து nesippaya அப்படின்ற ஒரு படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ரிலீஸ், அது ஃபங்க்ஷன் நடந்தது பிரசாத் லேபில். அதில் கதாநாயகன் யாருன்னா ஆகாஷ் முரளி, அதர்வாவுடைய தம்பி முரளியோடைய மகன். விஷ்ணுவர்தன் தான் அந்த படத்தை இயக்கியிருந்தார். பில்லா ஆரம்பம் படங்கள் இப்போ பாலிவுட்டில் ஒரு முக்கியமான டைரக்டராக இருக்கார். இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு இந்த விழாவில் எதிர்பார்த்து வந்தாங்களா எதிர்பாராமல் வந்தாங்களான்னு தெரியல, nayanthara கலந்துக்கிட்டாங்க. nayanthara வந்தது தான் பெரிய சலசலசலன்னு ஆகிப்போச்சு. என்னென்னா, மிக சமீபமாக எந்த வித விழாக்களுக்கும் போகிறதே கிடையாது வந்து. அதை பற்றி எந்த ஏதாவது ஒரு கமர்ஷியல் விழாவுக்கோ எது கூப்பிட்டாலும் வந்து நான் வரவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அது அவங்களுடைய கெத்தாக இருக்கலாம், அவங்களுடைய அந்த லேடி சூப்பர் ஸ்டாரை வந்து தக்க வச்சிருக்கலாம். இந்த விழாவுக்கு ஏன் வந்தாங்க, இந்த பட விழாவுக்கு அப்படின்ற போது, இந்த முரளி மீது உள்ள ஒரு அன்பு, இந்த யார் அதர்வா முரளி மீது உள்ள ஒரு அன்பு தான் வந்து, தனக்கு தம்பியே யாரும் நடிக்க வராத போது நடிக்க வந்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம். இன்னொன்று பார்த்திங்கன்னா விஷ்ணுவர்தன் டைரக்டர் என்னென்னா, பில்லா படத்திற்கு முதலில் ஃபஸ்ட்டு பில்லா முதல்ல வந்து சமந்தாவை தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி சில காட்சிகள்லாம் எடுத்தாங்க வந்து, சில ஃபோட்டோ செஷன்லாம் எடுத்தாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த நீச்சல் உடை பிக்னி உடை இருக்கு இல்லைங்களா, அதை கொடுத்தோடனே சமந்தா வந்து இதை போட்டுக்க மாட்டேன். என்னென்னா அவங்க வந்து அந்த அந்த உடையில் சில மாறுதல்கள்லாம் சொன்னாங்க வந்து, இது இதுக்கு ஸ்கர்ட் வரா மாதிரி, அப்புறம் கவுன் மாதிரி கொடுங்கன்னொடனே, இல்லை இல்லைங்க, இந்த இதுக்கு இந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ் தான் வேணும், இது வந்து ஒரு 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 ஹாலிவுட் தரத்தில் ஒரு ஹைடெக்கான ஒரு படமாக இருக்கும், அந்த ஏறக்குறைய நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் மாதிரியான ஒரு ஃபீல் வரும் அப்படின்போது அந்த படத்துலேருந்து ட்ராப் ஆகிட்டாங்க வந்து வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்ட பிறகு அந்த சமயம் nayanthara ஒரு பெரிய போகம்லாம் இல்லை, அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வராங்க. யாராவது பெரிய ஹீரோக்களுடைய படங்களில் நடிப்புமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமந்தா வெளியே போன உடனே அஜித் ஹீரோ, விஷ்ணுவர்தன் டைரக்ஷன் உடனே அப்போ முன்னணியில் உள்ள சில ஹீரோயின் கூட நான் நீன்னு போட்டி போட்டாங்களாம். நடிக்கிறதுக்கு போட்டி போட்டோடனே அஜித் என்ன பண்ணார், உங்கள் ஆப்ஷன் விட்டார் விஷ்ணுவர்தன்கிட்ட, நீங்கள் யாரை செலக்ட் பண்ணீங்களோ பண்ணிக்கங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த வாய்ப்பு தான் nayanthara கொடுத்தார் வந்து. இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த நன்றி மறவாமைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து nayanthara வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நன்றி மறவாமை வந்து அவங்க நினச்சாங்கன்னா, ஐயா படத்தினுடைய ப்ரொடியூசர் கவிதாலயா தான் நினைக்கிறேன், ஐயாவில் தான் அறிமுகம். அதுலேருந்து தொடர்ச்சியாக வந்து நயன்தாராவுடைய வளர்ச்சிக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்களோ அவங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு கூட போகலாமே அப்படின்ற ஒரு கேள்வி சோஷியல் மீடியாவில் வச்சுருக்காங்க.
nayanthara அப்படின்னாலே ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் தான் ஆகிட்டு இருக்கு. இதில் என்னென்னா இன்னொரு முக்கியமான விஷயம், ஆர்யா கலந்துக்கிட்டு இருக்காரு. ஆர்யா வந்து ராஜாராணி படங்கள்லாம் சேர்ந்து நடித்தவங்க. சோஷியல் மீடியாவில் என்ன போட்டிருக்காங்க, ஆர்யாவும் வந்துட்டார், nayanthara வந்தாச்சு, ஆரம்ப படத்தை வச்சு சொல்கிறாங்க வந்து விஷ்ணுவர்தன் இருக்கார், இதில் தல அஜித் வந்திருந்தாருன்னா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு. எந்த உலகத்தில் இருக்காங்கன்னு இவங்க தெரியவே இல்லை வந்து. ஏங்க அவர் படத்துக்கே அவர் வந்து ஒரு சிங்கிள் போஸ்டர் கூட ரிலீஸ் பண்ண மாட்டார். அவரே பார்த்திங்கன்னா அதாவது வந்து அவர் படத்திற்காக ஒரே ஒரு சும்மா ஒரு பேசி கொடுங்க அப்படின்னா கூட அது கூட கிடையவே கிடையாது. அவர் நடிக்கிற படத்தில் முதல்ல அக்ரிமெண்ட்டில் இருக்கிற விஷயம், இந்த படம் சம்பந்தமாக எந்தவித ப்ரொமோஷனிலும் எந்த வித இதிலும் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு அது ஒரு கொட்டை எழுத்தில் இருந்தால் தான் அவர் கையெழுத்தே போடுவாராம். சம்பளம் கூட நீங்கள் அப்புறம் பேசிக்கங்கன்னு. ஆனால் ஆதங்கத்தில் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அப்படி அஜித் வந்திருந்தார்னா இந்த படம் ஒரு பெரிய படமாக பேசும் படமாக மாறியிருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏன்னா விஷ்ணுவர்தனுக்கும் அஜித்துக்குமான ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கு இல்லைங்களா, அதற்காக இவங்க போட்டிருக்காங்க. இங்கே விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ணுறது அந்த படம் இப்போ மகிழ் திருமேனியை இயக்கிக்கிட்டு இருக்காருங்களா விடாமுயற்சி. அது விக்னேஷ் சிவன் இருக்கும்போது ட்ராப் ஆகி போச்சு இந்த படம் வந்து. விக்னேஷ் சிவனை வேணான்னு சொல்லிட்டார். வேணான்னு சொன்னோடனே யார் அடுத்த டைரக்டர் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்பொழுது அஜித் முதல்ல டக்குன்னு விருப்பப்பட்டது பிரசாந்த் நீல், கேஜிஎஃப் டைரக்டர். அவர் ஆல்ரெடி வந்து பயங்கர ஷெட்யூலில் இருக்காருன்னு அடுத்த பேரை அவர் டிக் பண்ணது விஷ்ணுவர்தன் தான். உண்மையாக நடந்துங்க விஷ்ணுவர்தன் தான். விஷ்ணுவர்தன் உடனே கிளம்பி பாம்பேலேருந்து வந்து அஜித் கிட்ட பேசினப்போ ஆல்ரெடி வந்து சல்மான் கான் படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அங்கே இவர் ஒரு பெரிய சம்பளத்தை விஷ்ணுவர்தன் சொன்னதாகவும், அஜித் வந்து ஒரு குறிப்பிட்ட சம்பளம் வச்சு இதுக்குள்ளே பண்ணுங்க விஷ்ணு அப்படின்னு உடனே, இல்லை சார் நான் அந்த சம்பளத்துக்கு தான் ஆசைப்பட்றேன்னு உடனே இம்மீடியட்டாக கிளம்புங்கன்னு சொல்லி அப்படியே அங்கே சுற்றி இங்கே சுற்றி மகிழ் திருமேனிக்கிட்ட இந்த படம் வந்தது. ஆனாலும் அவர் வந்து நிறைய முறை சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, பாலச்சந்தர் சொல்லுவாராம் வந்து செட்டுக்குள்ளே கமலஹாசன் வந்து பேட்டியில் சொல்லுவார் வந்து, இந்த காட்சியை நாகேஷ் இருந்திருந்தால் எப்படி தெரியுமா கலக்கியிருப்பார், இந்த வசனத்தை நாகேஷ் இருந்திருந்தால் எப்படி தெரியுமா பேசுவார் அப்படின்னு நாகேஷ் புராணமாகவே பாடிக்கிட்டு இருப்பாராம். இந்த விடாமுயற்சியில் கூட பார்த்திங்கன்னா விஷ்ணு இருந்திருந்தால் இந்த காட்சியில் இந்த ஷெட்யூலை எவ்வளோ குயிக்காக முடிச்சிருப்பாருன்றதில் அஜித்தெல்லாம் பேசுனதாக ஒரு தகவல் இருக்குது. அது என்னென்னா ஒரு இயக்குனருக்கும் ஒரு நடிகருக்குமான அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிற ஒரு விஷயந்தான் வந்து. இதெல்லாம் மீறி nayanthara ரைட்டு ப்ரொமோஷனுக்கு வந்துட்டாங்க. தொடர்ச்சியாக அவங்க படம் ப்ரொமோஷனுக்கு வந்தாங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய பப்ளிசிட்டியாக மாறுங்க. அந்த படத்துக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு நியாயமான ஒரு ப்ரொமோஷனாக மாறும். அதே சமயம் nayanthara சம்மந்தப்பட்ட சமீபத்தில் அந்த அப்பார்ட்மெண்ட் சண்டைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா, எக்மோரில் ஒரு ஹைடெக் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க வந்து. இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுற வரவங்களை வந்து தடுத்து நிறுத்துறது, அவங்க குழந்தை வந்து நீச்சல் குளத்தில் விளையாடிட்டு இருக்கும்போது யாரோ குழந்தைங்கள்லாம் படம் எடுத்து இவங்க குழந்தை உள்ளே வந்து ஃபோனில் எடுத்தது வந்து அதில் உள்ள அந்த டிஃபால்ட்டாக அந்த ஃபோட்டோக்கெல்லாம் உள்ளே வந்ததுனால அந்த மொபைல்லாம் வாங்கி டெலீட் பண்ணதாகவும், அப்புறம் அவங்க வீட்டு அந்த பிளாட்டில் இருக்கிற வாசலில் வந்து கிட்டத்தட்ட 60-70 ஜோடி செருப்பை வந்து வெளியே விட்டு வச்சிருந்து அது மற்ற பிளாட் வாசிகளுக்கு வந்து தொந்தரவாக இருக்கிறதாகவும் பல சர்ச்சைகள் வந்ததுனால விரைவில் அவர் வந்து ஈசிஆரில் மிக பிரம்மாண்டமான அந்த ஈசிஆர்லேயே அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பங்களா யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாது ரேஞ்சில் கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல். உண்மையிலே பல் இருக்கிறவன் பகோடா சாப்பிட்றான், இல்லாதவன் வெறும் பல்ல தான் மென்ட்டு போகணும். நன்றி.